ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாம் ஃபேமிலியாக எங்கே கிளம்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி விஸ்வாவுக்கு லீவு, அதனால் வந்து எங்கடா போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். காலையிலேருந்து விஸ்வா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே ஈவினிங் வந்து நம்ம எங்கேயாவது போகலான்னு பிளான் போடுறப்ப சினிமாவுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி மேலே நான் சும்மா ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தப்போ அப்படியே சொன்னோன்னே சரி ஓகே பிளான் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் அண்ணனும் அண்ணியும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படியே ஓகே ஜாய் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஃபோன் போட்டு நானும் கூப்பிட்டேன். அவங்களும் டக்குன்னு ரெடியாகி வந்துட்டாங்க. பட் நாங்கள் சொன்னவங்க வந்து கிளம்ப லேட் ஆயிடுச்சு. விஸ்வா கிளம்ப தான் லேட் ஆயிடுச்சு. அந்த வீடியோ எடிட் பண்ணணும்னு சொல்லி லேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமா சரின்ட்டு வந்துட்டாங்க. ஒரு வழியாக கிளம்பி கீழே வந்துட்டேன். என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பியை வீட்டிலேயே விட்டுட்டு வந்தாச்சு. தம்பி ரொம்ப அழுவியான் தேட்டருக்கு வந்தான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து காரில் அண்ணி வந்து ஏறி உட்காந்துட்டாங்க. விசு வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டாங்க. அதனால தான் விசு இல்லை. பட் இப்போ வந்துடுவாங்க. இந்தா புல்லட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவருக்கு ஹீரோ மாதிரி இருக்காரா விசு. அங்கே பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. ஸ்நாக்ஸ் வாங்க போனாங்க. ஆனால் கடை இல்லை, அங்கிட்டு சைடில் வேறு பக்கத்தையும் போகணுன்ட்டு வந்துட்டாங்க. அப்புறமா சரி எல்லோரும் ஒரே தான் கார்லேயே போயிடுவோம், ஒரே பெட்ரோல் செலவு, ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது தேட்டர், அதனால தான். அப்புறம் விசுங்க புல்லட்டை நிப்பாட்டிட்டு ஸ்டைலில் ஒரு லுக் விடுவாங்க. அப்புறமா கையில் வந்து என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எடுத்துகிட்டு வரல. சரி ஓகே அப்படின்ட்டு பேங்க்கில் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் என்ன ஒரு கூத்தாகி போச்சுன்னா பேங்க்கில் அமௌண்ட் இல்லாமல் போச்சு மக்களே. ரொம்ப சேட் ஆயிடுச்சு. ஐயோன்ட்டு சங்கட்டமாக போச்சு. அப்புறம் சரி அங்கே ஜிபே இருக்காதுன்னு நினச்சி தான் நாங்கள் வந்து சரி கையில் எடுத்துகிட்டு போவோம்னு நினச்சோம். அப்புறமா அதே நாங்கள் போய் பார்த்தப்பதே ஜிபே ஃபோன்பேலாம் இருந்துச்சு அங்கே. அப்புறமா மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் அதை நான் வந்து கிளிப் எடுக்கலை. நான் இதில் எடுக்கலை. அப்புறம் வந்து ஒரு வழியாக தேட்டருக்கு வந்தாச்சு. வந்து அப்புறமா சொன்னாங்க, விஸ்வா இந்த ஃபோன்பே இருக்குது ஜாயின்னாங்க. பரவாயில்ல பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து பணம் எடுத்துகிட்டு வந்து அதை கையில் கொடுத்துட்டு கார் பார்க்கிங்க்கு தனியாக அமௌண்ட்டு கொடுக்கணும், அதுவும் நம்ம நிப்பாட்டிட்டு, ஆனால் என்ன ஒன்று நிப்பாட்டிட்டு அப்படியே ரெடியாகி உள்ளே போயாச்சு. என்ன ஒன்று அப்படின்னா கால் மணி நேரம் ஆச்சு படம் போட்டு, லேட்டாக தான் போனோம். அப்புறம் என்ன பண்ணுறது, சரி ஒரு வழியாக டிக்கெட்டும் வாங்கியாச்சு, உள்ளே போய் படத்தை பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் போன மூவி தான் ராயன். நல்லா இருக்காதுன்னு கூட நான் நினச்சேன். ஆனால் படம் எப்படி இருக்குமோ அப்படின்னு, ஏன்னா நான் மேக்ஸிமம் படத்துக்கெல்லாம் போக மாட்டேன். இப்போ தான் எங்கள் அண்ணன் அண்ணி எல்லோரும் ஃபேமிலியாக போய்கிட்டு இருக்கோம். கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 டைம்ஸ் போயிருப்பேன். ஒரு நாள் தான் போயிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை போயிருக்கேன். அப்புறமா சரி உள்ளே போய் பார்த்தோம். படம் போட்டோன்னே நல்லா இருந்துச்சு படம். சாங் வந்தோடனே ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் இருட்டாக இருக்குல்ல, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசும் தனுவும் உட்காந்தாங்க. ஸ்நாக்ஸ் டைம் ஆயிடுச்சு. சரி லைட்டு போடுவாங்க, அதில் ஒரு ஃபோட்டோ எதுவும் போட்டு ஸ்டேட்டஸாக போட்டு விடுவோம் அப்படின்னு பார்த்தா லைட் எதுவும் போடல. அப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்க வந்துட்டோம். என்ன ஒன்று அப்படின்னா வெளியே இருக்கிறத காட்டிலும் உள்ளே வந்து 30 ரூபா 40 ரூபா கூடுதலாக. வெளியே 20 ரூபா ஐஸ்கிரீம் வாங்குறோன்னா இங்கே 60 ரூபா. வேறு வழி இல்லாமல் பிள்ளைய கேட்கும். அது மாதிரி நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம், கணக்கு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே வாங்கிடுவோம். சாரி வாங்கிட்டோம். அப்புறமா ஐஸ்கிரீம் 3 வாங்கினோம். அப்புறமா ஸ்நாக்ஸ் இது, ஏன்னா ஆல்ரெடி முன்னாடியே போகிறப்பையும் வாங்கிட்டோம். ஏன்னா நம்ம வாய் சும்மா இருக்காதுல, படம் பார்த்துக்கிட்டே ஏதாவது சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும்ட்டு. அப்புறம் பாப்பா ஐஸ்கிரீம் கேட்டுச்சு. நான் கொடுத்த ஐஸ்கிரீம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டியான். அப்புறமா அவர் கொடுத்த ஐஸ்கிரீமை வாங்கிட்டு அவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். உள்ளே ஒரு எங்கள் அண்ணன் வேணான்ட்டுச்சு, மகாவுக்கு மட்டும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம். விசு ஃபோன் பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் வந்து தனு வந்து ஹாய் சொல்கிறேன் பாருங்க, மேடம் ஹாய் சொன்னேன். அப்புறம் விசு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தாங்க, அதையும் வாங்கி நானும் விசும் ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டோம். எங்கள் அண்ணனும் அண்ணியும் ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம், அதுக்கடுத்து வந்து அப்படியும் உள்ளே போயிட்டு இது வந்து லாஸ்ட்டாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேறு எதுவுமே எடுக்கலை. இது வந்து படம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்தது. ஏன்னா நடுவில் வந்து எனக்கு கொஞ்சம் என்னமோ மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் தம்பி வேறு அழுவியானேன்னு அந்த ஒரு தாட்டாகவே இருந்துச்சு, சங்கட்டமாக இருந்துச்சு அவனை விட்டுட்டு வந்தது. அப்புறமா படம் முடிஞ்சிட்டு எங்கே பாருங்க சிரிப்பை, எவ்வளோ சிரிப்புன்னு. படம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஒரு அண்ணன் தங்கச்சி எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்றதை காட்டுச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. ஓகேவா, பாய்.